I am Doctor Kannan, homeopathic physician. இன்னைக்கு நம்ம டாபிக் சுகர். சுகர் வந்துருச்சு அப்படின்னாலே எல்லாரும் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அந்த மாதிரி பயப்பட தேவையில்ல. இது ஒரு சின்ன லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். நம்மளுக்கு 20 21 வயசு வரைக்கும் நீங்கள் எதை சாப்பிட்டாலும் அதை ஜீரணம் பண்ணக்கூடிய தன்மை வந்து நம்ம உடம்புல இருக்குது. ஆனால் அந்த 21 வயசு 25 வயசுக்கு மேலே போகும்போது நாம் கொஞ்சம் சாப்பிடக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். இதில் வந்து எப்படி சாப்பிட்டாலுமே வந்து சுகர் வரக்கூடியது, அதாவது ஹெரிடேட்ரியா பரம்பரையாக அந்த சுகர் வரக்கூடிய விஷயமும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே நம்ம அதை தள்ளி போட முடியும். இல்லை டயட்டுனால சரியாக சாப்பாடு விஷயங்கள் இல்லை, நம்ம நிறையா ஸ்பைசி அல்லது ஸ்வீட் இந்த மாதிரிலாம் நிறையா சாப்பிட்றோம் அப்படின்றப்போ அதனாலேயும் இந்த சுகர் ஷூட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த 25 வயசுக்கு மேலே நம்மளுடைய டயட்டில் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நாம் அதுக்கப்புறமும் அதே மாதிரியே நம்ம லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறது ஒரு பெரிய தப்பு. அதே மாதிரி இந்த சுகர் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான மெடிக்கேஷன்ஸ் நம்ம வந்து ப்ராப்பராக எடுக்கணும். நம்ம பயந்துக்கிட்டு எடுக்காம விடுறது அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அதனால பாதிப்புகள் நிறையா வரும். இப்போ சின்ன வயசுல நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒரு மாதிரி அருவருப்பாகவும் குமட்டல் வாந்தி எல்லாமே வரும். சில பேர் பெரிய வயசான பிறகுமே அந்த மாதிரி ஒரு அருவருப்பா மாத்திரையா முழுங்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு சங்கட மனப்பான்மையோட அதை செய்யறாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களால சுகரை வந்து மேனேஜ் பண்ணவே முடியாது. ஸோ மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு சங்கடப்படக்கூடாது. அது கரெக்டான டைம்ல உங்க டாக்டர் எப்படி சொல்றாரோ அந்த மாதிரி நீங்க மாசத்துல ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்காவது உங்க டாக்டரை பார்த்து நீங்க அதுக்கான மெடிசன்ஸ் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சுகர் வந்துருச்சு அப்படின்னா நீங்க மந்த்லி ஒன்ஸாவது அந்த சுகரை செக் பண்ணி அது கரெக்டான மெடிக்கேஷனை நீங்க மாத்திக்கணும். சில பேர் வந்து காய்ச்சல் தலைவலிக்கு வாங்குற மாத்திரை மாதிரி சுகருக்கு வந்து நம்ம ஒரு 10 நாள் சாப்பிட்டா போதும், 5 நாள் சாப்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி நிறுத்திடுறாங்க. அப்படி இல்லைனாலும் இந்த மருந்து எவ்வளோ நாள் எடுக்கிறது, ஒரே மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா அவங்க விருப்பத்துக்கு நிறுத்திக்கிறாங்க. ஸோ வீட்டில் கொஞ்சம் படித்தவங்க அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரியவங்களுக்கு அதை எடுத்து சொல்லி அவங்க கரெக்டாக மருந்து எடுக்கிறாங்களான்னு டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் கரெக்டு. ஏன்னா அவங்க உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. வீட்டில் ஏதாவது இன்சிடென்ட்ஸ் நடக்கலாம், ஏதாவது மனக்கவலை துயரம் அந்த மாதிரி இருக்கும். அதனால அவங்க அந்த மருந்துகள் எடுக்கிறத நிறுத்தியிருப்பாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. அது நாளடைவில் பெரிய பிரச்சனையில விட்டுரும். ஸோ அந்த மாதிரி கிரிட்டிக்கலாக பண்ணிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஓடுறதை விட அவங்க கரெக்டாக மருந்து எடுக்கிறாங்களா அப்படின்றத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுகருக்கு அவங்க மோஸ்ட்லி மெட்ஃபார்மின் மாத்திரை தான் கொடுப்பாங்க டாக்டர்ஸு. இந்த மெட்ஃபார்மின் மாத்திரையோட அவங்க சத்து மாத்திரை கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சத்து ஊசியும் போட சொல்லுவாங்க. அவங்க மந்த்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் ஒரு சத்து ஊசி போட சொல்லுவாங்க, B12 injection அந்த மாதிரி போட சொல்லுவாங்க. இது யாரும் வந்து சரியா கவனிக்கிறது இல்லை. இந்த சத்து மாத்திரையும் வந்து சாப்பிட்றது இல்லை. சத்து மாத்திரை எனக்கு தேவையில்லை, டாக்டர்ஸ் இது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க கொடுக்கறது இல்லை. ஸோ சத்து மாத்திரை நான் சுகர் தானே, நான் சுகர் மாத்திரை மட்டும் எடுத்துக்கிறேன், சத்து மாத்திரை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதை நிறுத்திடுறாங்க.
இப்போது மெட்ஃபார்மின் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல இருக்கிற பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். எஸ்பெஷலி B12 வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே வரும். அதாவது கைகால் எரிச்சல் வரும், கிட்னி, கண், இந்த மாதிரி நரம்பு எங்கே வந்து அதிகமாக இருக்கோ அந்த இடம் எல்லாமே பாதிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் மெட்ஃபார்மின் எடுக்கிறவங்க கண்டிப்பாக சத்து மாத்திரை கம்பல்சரி நீங்கள் எடுத்துக்கணும். இது உங்கள் டாக்டர் அட்வைஸ் படி அவங்க என்ன மாத்திரை கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. சுகர் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு உடம்புல என்ன மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் வருமோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அந்த ஹைஜீனிக் லைஃப்பை வந்து நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் டோட்டலாக மாற்ற வேண்டியது இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எது கிடைச்சாலும் சாப்பிட்ருப்பீங்க, எது கிடைச்சாலும் குடிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் ஹைஜீனிக்காக வாட்டர் கண்டாமினேஷனோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஃபுட்டு கண்டாமினேஷனோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சிவியராக தொந்தரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த இம்யூனிட்டி எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சிரும். இம்யூனிட்டி குறைஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ அப்போ சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு பொருளில், குடிக்கிற பொருளில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து நல்ல ஒரு ஹைஜீனிக்காக சுத்தமான அந்த மாதிரி ப்ராடக்டை தான் நீங்கள் வந்து சாப்பிட்ணும். நீங்கள் எதுவும் வெளியில் போயிட்டு வரீங்க அப்படின்னாக்கா கைகள் வந்து சுத்தமாக அலம்பிக்கிறது, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படின்றப்போ இப்போ ஒரு இடத்துல ஒரு காமனாக ஒரு ரைனைட்டிஸ் கண்டிஷனே ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா அங்கே இருக்கிற 10 பேரில் சுகர் பேஷண்ட் இருக்காங்க, 3 பேர் சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னா அந்த 3 பேருக்கு எஸ்பெஷலி கண்டிப்பாக அது ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா அவங்க easy to adapt the infection, சரி. ஸோ அதனால் அந்த சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த ஹைஜீனிக்கை மெயின்டைன் பண்ணிக்கணும். சர்க்கரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்க, ஒரு நாட்டு வைத்தியமோ இல்லை வேறு ஏதாவது மெடிசன்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதை ப்ராப்பராக அந்த டாக்டர்கிட்ட அதை எப்படி சாப்பிடணும், எவ்வளோ நாளைக்கு சாப்பிடணும், இதெல்லாம் கன்சிடர் பண்ணி அவங்க சொல்கிற டோசேஜ், அவங்க சொல்கிற அந்த டியூரேஷன் இதை தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நீங்களாக சூஸ் பண்ணி இப்போ நிறைய பேர் வந்து கடுக்காப்பொடி, திரிபலா சுரணம், இன்னும் சில மருந்துகள் எல்லாமே வாங்கிட்டு அவங்க விருப்பத்துக்கு ரெகுலராகவே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. நாட்டு மருந்துகள் மட்டும் இல்லை, இங்கிலீஷ் மருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ப்ரொலாங்கடாக நீங்கள் சாப்பிட முடியாது. நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா உங்கள் டாக்டரை பார்த்து, அது நாட்டு வைத்தியராக இருந்தாலும் சரி இல்லை ஒரு அலோபதி டாக்டராக இருந்தாலும் சரி, கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க கொடுக்குற அந்த டோசேஜ், அவங்க அப்பப்போ அந்த டோசேஜ் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க உங்கள் சுகருக்கு தகுந்த மாதிரி. ஸோ அதை நீங்கள் அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இப்போது ஹோமியோபதிக் மேனேஜ்மெண்ட் பார்ப்போம். சுகருக்கு ஹோமியோபதிக் மேனேஜ்மெண்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து டைனமிக் மெடிசன்ஸ் தான், மெட்டீரியலிஸ்டிக் மெடிசன் இல்லை. ஸோ டைனமிக் மெடிசனுங்கிறதுனால உங்களுக்கு ரா மெட்டீரியலாக உள்ளே போயிட்டு உங்களுக்கு கிட்னிவோ வேறு ஏதோ ஆர்கனையோ டேமேஜ் பண்ணுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ரொம்ப மிராக்கலான மெடிசன்ஸ் இதெல்லாம். ஹோமியோபதியில் உங்களுக்கு சிம்டமேட்டிக் மெடிசன் அப்படிங்கிறதுனால டயபெட்டிக்னால உங்களுக்கு என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் வேரி ஆகும். ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலி டாக்டர் மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அப்பப்போ வரக்கூடிய சிம்டம்ஸை உங்கள் டாக்டர்கிட்ட, ஹோமியோபதி ஃபிசிஷியன்ட்ட சொல்லி அதுக்கான மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டயபெட்டிக்கை கண்ட்ரோல்லேயே வச்சுக்கலாம். நீங்கள் இது கூடவே உங்களுக்கு அலோபதி மெடிசன்ஸ் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்ததுனாலும் அது ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட சஜஷன் வாங்கி நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, வீக்னஸ் இருக்குது, இல்லை தலை சுத்தல், கிடினஸ் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஓபியம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது நல்லா இண்டிகேட் ஆகும். இந்த மாதிரி தலை சுத்தல் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றவங்க அலுமினியம் மெட்டும் கூட இதுக்கு இண்டிகேட் ஆகும். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலை சுத்தல் இந்த மாதிரி இருக்குது, வீக்னஸ் இருக்குது அப்படின்றவங்க எடுத்துக்கலாம். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த கைகாலில் வெடிப்பு வரும். சுகரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா கைகால் வெடிப்பு, அப்புறம் அந்த காலில் வந்து சதை அழுகிறது, இந்த மாதிரி விஷயம், புண்ணு இருக்கும், புண்ணு ஆறவே ஆறாது, சதை அழுகிக்கிட்டே போகும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்குலாம் ஆர்சனிக்கம் நல்லாவே இண்டிகேட் ஆகும். அதேமாதிரி வயித்தோட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே ஆர்சனிக்கம் ஒரு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ரொம்ப அருமையான மருந்து இது டயபெட்டிக்கில். ஆர்சனிக்கம் ஆல்பம் வந்து டயபெட்டிக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான மருந்து. இதேமாதிரி டயபெட்டிக்கில் ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், ஒரு வேலையும் செய்ய முடியாது, ரொம்ப களைப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசிட் பாஸு, அசிட்டிக் ஆசிட்டு, இந்த மாதிரி மெடிசன், சல்ஃபர், இந்த மாதிரி மெடிசன்லாம் நல்லாவே வேலை செய்யும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நர்வ் கம்ப்ளைண்ட் வரும். நரம்பு எல்லாமே வந்து தொந்தரவாகி நரம்பு கையால் எரிச்சல் வரும், ஒரு மாதிரி நரம்பு தளர்ச்சி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசிட் பாஸு, ஜிங்கம் இதெல்லாம் வந்து நல்லா இண்டிகேட் ஆகும். இதில் டயபெட்டிக்கில் சல்ஃபர் ஒரு ஸ்பெஷல் ரெமெடி. சல்ஃபர் நம்ம இன்டர்கரண்ட் ரெமடியாக சல்ஃபர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா டயபெட்டிக் நல்லா சப்போர்ட் பண்ணும். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இச்சிங், உடம்பு ஃபுல்லாகவே எந்த ஒரு எரப்ஷன் எதுவுமே இருக்காது, தடிப்போ எதுவுமே வராது, ஆனால் வந்து உடம்பு ஃபுல்லாக பிச்சுக்கும், அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு. அந்த மாதிரி இச்சிங் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோலிகோஸ் அப்படின்ற ஒரு மெடிசன் வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இதில் டயபெட்டிக்கில் நம்ம இன்டர்கரண்ட் ரெமடியாக வந்து இன்சுலின், அதாவது இன்சுலின் வந்து அலோபதி இன்சுலின் இல்லை, இது ஹோமியோபதிக் இன்சுலின். இன்சுலின் 200 பொட்டன்சியில் வந்து நீங்கள் அடிக்கடி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் சப்போர்ட் பண்ணும். சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கு இந்த இன்சுலின் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இதில் வந்து டயபெட்டிக் மதர் டிஞ்சர் அப்படின்னு பார்த்தோம்னா Syzygium is the wonderful remedy. Syzygium and gymnema இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு அந்த சுகர் நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்குது. ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வருது அப்படின்னா நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லிட்டு அலோபதி மெடிசன்ஸை உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் குறைச்சிக்கலாம், சரிங்களா?
ஏன்னா இப்போ லோ சுகர் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் குறையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் அலோபதி மெடிசன்ஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், சுகர் வந்து எனக்கு பரம்பரையாக வருது, எங்கள் தாத்தாவுக்கு இருந்தது, அப்பாவுக்கு இருந்தது, எனக்கு இருக்குது, இந்த மாதிரி வந்து பேரண்ட்ஸ்லேருந்து வருது அப்படின்னாக்கா அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வந்து அவங்களுக்கு நம்ம கார்சினோசின் வந்து ஒரு 200ல் ஒரு 1 or 2 dose இடையமாக இருந்தால் கொடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பரம்பரையாக வரவங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது. சுகருக்கு நீங்கள் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் இல்லாத சில மருந்துகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி மருந்துகள்லாம் உங்கள் டாக்டர்கிட்ட ரெகுலராக ஃபாலோ பண்ணி ஒரு ஃபேமிலி டாக்டர் மாதிரி போய் அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக கொண்டு போங்க. Thank you.